மணி 9:30 ஆக போகுது. எதிர்நீச்சல் வேறு ஆரம்பிச்சிடும். இவங்க என்னடா இன்னும் இவ்வளோ லேட் பண்ணுறாங்களேன்னு ஒரு பயம் கிடையாதா? ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இது குடும்ப விழா, தமிழர் திருவிழா. எல்லா இடத்துலையும் லைட் மியூசிக்கு, டான்ஸு, குத்தாட்டம் இதெல்லாம் போடுவாங்க. ஆனால் உண்மையான தமிழர்களின் பாரம்பரிய கலைகளை இந்த மேடையிலே அரங்கேற்றி இன்றைக்கு நமக்கெல்லாம் அந்த தமிழன் என்ற உணர்வை ஊட்டிய அந்த நடனக்குழு கலைஞர்களுக்கு முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று பெருமை என்னென்னா, இன்றைக்கு தமிழ் இனத்திற்கு ஒரு பெரும் தலைவராக இருக்கின்ற திருவள்ளுவர் பிறந்த ஊர் என்று சொல்லப்பட நம்ம மயிலாப்பூர். அந்த மயிலாப்பூரில் இது மாதிரி நடக்குதுன்னா அதை விட மகிழ்ச்சி பெருமை என்ன இருக்க முடியும்? அப்படிப்பட்ட ஒரு பொங்கல் விழாவை சிறப்பாக எழுச்சியோடு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மயிலை ஏ தாஸ் அவர்களே, இந்த வட்டக்கழகத்தின் செயலாளர், முன்னிலை வகித்திருக்கின்ற பகுதி கழகத்தின் செயலாளர் எஸ் முரளி அவர்களே, மேற்கு பகுதி கழகத்தின் செயலாளர் நந்தனம் மதி அவர்களே, மாநில தகவல் தொழில்நுட்ப அணி ஆலோசகர் மயிலை தொகுதி பார்வையாளர் கோவி லெனின் அவர்களே, இறுதியாக நன்றியுரையாற்றிருக்கிற தா தீபன் அவர்களே, இங்கே அவர்களே அவர்களே நல்லா பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் நேரத்தின் அருமை கருதி அவர்கள் முன்மொழிந்ததை நானும் வழிமொழிகிறேன். ஏன்னா ஒரு காலத்தில் இந்த மேடையில் இந்த லிஸ்ட்டில் இருக்கிற பேர், இந்த இன்விடேஷனில் இருக்கிற பேர்லாம் எதற்காக படிக்கிறோம் அப்படின்னா, ஒரு காலத்தெல்லாம் நம்ம மேடை போடுறதுக்கு மட்டும்தான் உரிமை. ஆனால் அதில் மேலே உட்கார்றதுக்கு உரிமை வேறு யாருக்கோ இருந்துச்சு. அதையெல்லாம் மாற்றி காட்டி எனக்கும் அந்த உரிமை உண்டு என்பதற்காகத்தான் இந்த பேரை படித்து சால்வை போடுறதெல்லாம் அந்த பழக்கம் வந்துச்சு. அதை இன்றைக்கு ஏன் நான் சொல்லவில்லை என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளவரை இனிமேல் இந்த முறையை எவனாலேயும் மாற்ற முடியாது.
அந்த நிலைக்கு நம்ம வந்துட்டோம். அதனால் இந்த மேடையில் அலங்கரித்து கொண்டிருக்கின்ற மாமன்ற உறுப்பினர்கள், வட்டச் செயலாளர்கள், அணிகளின் அமைப்பாளர்கள், எதிரே அமர்ந்திருக்கின்ற நிர்வாகிகள், என்னை இந்த உயரத்துக்கு நிற்க வைத்திருக்கின்ற தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் முதலிலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு உண்மையான தமிழர்களின் திருவிழா மயிலாப்பூரில் தொடங்கியிருக்கு. பொங்கல் என்னவோ 14ஆம் தேதி தான். ஆனால் இன்றைக்கு நடந்த இந்த விழா உண்மையிலேயே பொங்கல் திருவிழாவாக நான் நினைக்கிறேன். கல் தோன்றி மண் தோன்ற காலத்தில் முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி என்று சொல்வார்கள். தமிழன்னா சாதாரண கிடையாதுங்க. எவ்வளோ பெரிய பெருமையுள்ள ஒரு இனம் தமிழினம். தமிழர்கள்லாம் இன்றைக்கு மேடையில் வந்து கலைகளை காமிச்சாங்க இல்லையா, இதெல்லாம் வாழ்க்கை முறைகளையே அவன் வந்து கலைகளாக மாற்றி காலத்தில் அப்படியே பயணித்தவன். நிறைய பேர் சொல்லுவாங்க, தலையில் பிறந்தா என்ன சொல்லுவான், பிராமணன்வான், தோளில் பிறந்தா சத்திரியன்வான், வயிற்றுல பிறந்தா வைசியன்வான், காலு கீழே பிறந்தா சூத்திரன், இது மாதிரிலாம் சொல்லி தான் வளர்த்துருந்த காலம். ஆனால் அந்த காலத்திற்கெல்லாம் முன்னாடியே இயற்கையை வந்து ஐந்தாக பிரித்து வாழ்ந்தான். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. கடலை கடலை சார்ந்த இடமா இருந்ததுன்னா அது நெய்தல் சொல்லுவான். மலையும் மலையை சார்ந்த இருந்தால் குறிஞ்சி சொல்லுவான். காடும் காடை சார்ந்த இடமா இருந்தால் மருதம் சொல்லுவான். இப்படி நிலத்தை, இயற்கையை ஐந்தாக பிரித்து வாழ்ந்தான். வீசுகின்ற காற்றை நான்காக பிரித்து வாழ்ந்தான். தென்றல், வாடை, கோடை, கொண்டல், இப்படி சொல்லி ஒவ்வொரு திசையிலிருந்து வருகின்ற காற்றுக்கு பேர் வைத்து வாழ்ந்தவன் மனிதன். ஏன் நம்முடைய இசையை இயல், இசை, நாடகம் இந்த மூன்றாக பிரித்து வாழ்ந்தான். தன்னுடைய வாழ்க்கை நெறிமுறைகள் எப்படி இருக்கணும்னா அக வாழ்க்கை, புற வாழ்க்கை. ஏன்னா எல்லாருக்குமே உள்ளுக்குள்ளே ஒரு வாழ்க்கை இருக்கும், வெளியில் ஒரு வாழ்க்கை இருக்கும். அது இரண்டாக பிரித்து காண்பித்தான். ஆனால் ஒழுக்கத்தை மட்டும் ஒன்றாக வைத்து வாழ்ந்தான். அதுதான் தமிழன். இப்படிப்பட்ட தமிழன் கம்பீரமாக சேரன், சோழன், பாண்டியன் என்று நம்ம தமிழ்நாட்டை இல்லை, ஒட்டுமொத்த நிறைய வெளிநாடுகளெல்லாம் போர் புரிந்து ஆட்சி செய்திருந்த ஒரு இனம்தான் இந்த தமிழினம். அப்படிப்பட்ட தமிழினம் என்ன ஆயிற்று, ஒரு 800-900 வருஷத்துக்கு முன்ன சில வந்தேரிகளால் என்னாச்சு, அடிமைப்படுத்தப்பட்டார்கள். அடிமைப்படுத்தினா கம்பீரமாக இருந்த ஒரு தமிழர்கள் எப்படி அடிமைப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், ஒரு காட்டுக்குள்ள ஒரு வீரமுள்ள கம்பீரமுள்ள சிங்கம் வேட்டையாடி கொண்டிருந்த அந்த விலங்கு சிங்கத்தை கூண்டுக்குள்ளே அடைத்து வெளியில் வரவிடாமல் காலையில் அது எழுந்து வேட்டையாட கம்பீரத்தோடு உள்ளே வெளியில் வரும்போது, குகைக்குள்ளே வரும்போது, குகையிலிருந்து வெளியே வரும்போது அதுக்கு வேண்டிய தீனியை போட்டுருவான். சாப்பிட்டுட்டு திருப்பியும் உள்ளே போய் படுத்துக்கும். இதே போல் பல ஆண்டுகள், பல நூறாண்டுகள் செய்து செய்து அந்த கம்பீரமுள்ள சிங்கத்துக்கு எப்படி வேட்டையாடணுன்னே மறந்து போச்சு. ஆனால் அதனுடைய உள்ளுணர்வில் இதோட திறமை உள்ளே இருக்குது, அது யாருக்கும் தெரியறதில்லை. ஆனால் இதையெல்லாம் மாற்றி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒன்று உருவான பிறகு அறிஞர் அண்ணா தோன்றினார். தமிழர்களே, நீங்கள்லாம் வந்து ஆண்ட பரம்பரைடா, இப்படி அடிமையாக கிடக்குறீங்க, சுயமரியாதை இல்லாமல் கிடக்குறீங்களடா, நீங்கள்லாம் வெளியில் வாங்கடா, நம்மளும் ஆட்சி செய்வோம் என்று ஆட்சியை பிடித்து நம்மளுக்கு சுயமரியாதை உருவாக்கி தந்தவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய அண்ணா அவர்கள். அதற்கு பிறகு நம்முடைய கலைஞர் அவர்கள். கலைஞர் வந்தார். ஏதோ ஆட்சி செய்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாருமே ஆட்சின்னு வந்துச்சுன்னு வச்சுங்க, விவசாயத்தை பார்த்துடலாம், தொழிற்சாலையை உருவாக்கலாம், டிரான்ஸ்போர்ட்டு ரோடு நல்லா போடலாம், இது மாதிரி ஒரு எண்ணங்கள் தான் இருக்கும். நல்ல கல்வி கொடுக்கலாம், சுகாதாரம் கொடுக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி யோசித்த ஒரு மாமனிதரான முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் என்ன நினைச்சார்? எல்லோரும் சமமாக இருக்கணும், வாழ்க்கையில் ஏழை பணக்காரன் வித்தியாசம் இருக்கக்கூடாது, ஜாதி நீ உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் என்று இது ஜாதிகள் இருக்கக்கூடாது என்று சிந்தித்து தான் ஒவ்வொரு திட்டங்களும் பெண்களுக்காக, குறிப்பாக பெண்களின் முன்னேற்றத்துக்கு முக்கிய கவனம் செலுத்தியது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் மறந்து விடாதக்கூடாது. நிறைய விஷயங்களை சொல்ல, நான் வரும்போது பொங்கல் வச்சுருந்தாங்க. பொங்கல் வைக்கும்போது பொங்கல் கலர் குனிஞ்சேன். ஆனால் அதிலிருந்து வந்த புகை என்னால் ஒரு நிமிஷம் கூட அந்த இடத்துல நிற்க முடியல. ஆனால் அந்த காலத்தில் யோசிச்சு பாருங்கள், பெண்கள்லாம் குடிசை பகுதியில் அடுப்பு, இந்த விறகு அடுப்பு கொளுத்தும் போது அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்களோ அப்போ அங்கே நிற்கிறவங்களுக்கு உணர்ந்துருப்பாங்க. அதையெல்லாம் மாற்றி எல்லார் வீட்டுக்கும் கேஸ் அடுப்பு ஃப்ரீயாக கொடுத்தாரு. கலர் டிவி, ஒரு காலத்தில் வந்து டிவின்றன்னா அக்கம் பக்கத்தில் போய் பார்ப்போம். டிவி போய் பார்த்து என்ன பண்ணுவோம்? ஒளியும் ஒளியும் பார்த்துருப்போம். நிறைய பேர் ஒளியும் ஒளியும் பார்த்துருக்கீங்களா? இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. அதுக்கு 25 காசு. இதே போல் சனி ஞாயிற்றுக்கிழமையில் வந்து சாயங்காலத்தில் படம் போடுவான், அதுக்கு 50 காசு. அது எங்கே போய் பார்க்கணும்? பக்கத்து வீட்டில் பார்க்கணும். ஒரு தெருவுக்கு 2 டிவி இல்லை 3 டிவி இருக்கும். ஆனால் அதையெல்லாம் மாற்றி எல்லார் வீட்டுக்கும் கலர் டிவி கொடுறான்னார். இன்றைக்கு கிராமத்தில் விவசாயம் பண்ணி முடிச்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடையாது. அக்கம் பக்கத்தில் பேசிகிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். நாட்டு நடப்பு தெரியாது, நாடு இல்லை என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஆனால் இந்த கலர் டிவி போன பிறகு அவளுடைய அறிவு உயர்ந்தது. ஓ, உலகத்தில் இதெல்லாம் நடக்குது, அப்போ நம்மளும் வளரணும். கல்வி, பெண்களுக்கெல்லாம் கல்வி கொடுத்தாரு.
8ஆம் கிளாஸ் படிக்கணும் குழந்தைங்க, அந்த பெண் பிள்ளைகள் 8ஆம் கிளாஸ் படிச்சிச்சுனாலே அது கல்யாணத்துக்கு நம்ம உதவி பண்ணலாம். கல்யாணத்துக்கு உதவி பண்ணலாம்னு நினச்ச உடனேவே அவர் ஏன் 8ஆம் கிளாஸ்ன்னு வச்சார்னா, அட்லீஸ்ட் பெண் குழந்தைங்க உதவித்தொகைக்காக வளர்க்காம 8ஆம் கிளாஸாவது படிக்க வச்சு அந்த உதவித்தொகையை நம்ம வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு திட்டமாக முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் வகுத்தெடுத்தார். சொத்துல சம உரிமை. இப்படி பார்த்து பார்த்து இந்த தமிழ்நாட்டை செதுக்கியவர் தான் நம்முடைய முத்தமிழறிஞர். அதே பாணியில் தான் இன்னைக்கு நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். இன்னைக்கு பாருங்கள், 1000 ரூபாய் உரிமை தொகை, இலவச பஸ், நீங்கள் எங்கே வேணால் போயிட்டு வரலாம். நான் அப்பப்போ சொல்லுவது உண்டு, என் ஆஃபீஸ் வாசலில் ஒரு பூக்காரமாக இருக்குது. அந்த பூக்காரமாக வந்து என்கிட்ட வந்து சொல்லுது, அன்றைக்கி 1000 ரூபாய் வந்து அறிவித்த உடனே 2 விஷயத்தை நீங்கள் போய் நன்றியோடு சொல்லணும் நம்ம தலைவர்கிட்ட, முதலமைச்சர்கிட்ட அப்படின்னாங்க. என்னம்மா அப்படின்னு. நான் வந்து பூத்தை வாங்கிறதுக்காக கோயம்பேடு போவேன். கோயம்பேடு போயிட்டு வந்தால் எனக்கு வந்து ஒரு நாளைக்கு 70 ரூபா செலவாகும் அப்படின்னா, அப்போ எனக்கு மாதத்துக்கு வந்து ஒரு 1800 ரூபா கிட்ட எனக்கு சேமிப்பு ஆகுது இலவச பஸ்ஸுனால். அப்புறம் 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட 2800 ரூபா கிட்ட எனக்கு வந்து மாதம் கிடைக்குது. இதற்காக உங்களுடைய முதலமைச்சர்கிட்ட போய் நன்றி சொல்லுங்க. இது சாதாரண ஒரு விஷயந்தான். 1000 ரூபான்னு எல்லாரும் சொல்லிட்டு போயிடலாம். அந்த 1000 ரூபாய் அவங்களுக்குள்ளே எவ்வளோ வேலை பண்ண தெரியுதுங்களா? தான் பொண்ணு வீட்டுக்கு போய் தான் பொண்ணை பார்க்கணும், இங்கேருந்து திருவத்தூரில் இருக்குது, போய் பார்க்கணும்னு நினச்சா முதல்லாம் யாராவது பைசா கொடுப்பாங்களா? புள்ளக்கிட்ட கேட்கலாமா, இல்லை வீட்டுக்காரர்கிட்ட கேட்கலாமா? இப்படிலாம் இருந்த நிலை மாறி ஏறனா பஸ் ஏறினா திருவத்தூர் 1000 ரூபாயில் ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு ஏதாவது வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். இப்படி பார்த்து பார்த்து வீட்டில் பெண்களை படிக்க வைக்கணும். அப்படியா அரசாங்க பள்ளியில் எல்லாம் இலவசம். சரி, காலேஜ் படிக்க வைக்கணும். காலேஜ் நீ பொண்ணை காலேஜுக்கு அனுப்பிச்சின்னா 1000 ரூபாய் மாதம். இப்படி அதே மாதிரி 1000 அந்த காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு உலகத்தரம் வாய்ந்த கம்பெனியில் போயிட்டு அவங்களுக்கு ஈக்குவலாக ஒரு அறிவு வரணும் அப்படின்னா காலேஜிலேயே அதுக்கான கிளாஸஸ். இப்படி அடிப்படையில் நம்முடைய தமிழ்நாட்டு மக்களை உயர்த்த வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டிருக்கிறவர் நம்முடைய தளபதி அவர்கள், நம்முடைய முதல்வர் அவர்கள். இந்த சாதனையெல்லாம் நிறைய பேசலாம், இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு 75 ஆண்டுகள் கடந்து இந்த தமிழ்நாட்டுக்கு மக்களுக்காக கம்பீரமாக இன்றைக்கும் இருக்கின்ற ஒரே இயக்கம் இந்தியாவிலே என்ன சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை நீங்கள் யாரும் மறந்துடக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி வரவங்கெல்லாம் கட்சி ஆரம்பித்தவங்களாம் என்ன நினைக்கிறான்னா நேராக முதலமைச்சர் சீட்டு தான். இந்த மைண்ட் ரோட் செட்டோடு தான் இன்றைக்கி அரசியலே பண்ணுறாங்க. நிறைய இன்றைக்கு உள்ள இளைய சமுதாயத்திற்கு அது தெரியல. ஏதோ வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்தோன்னா அவங்க சிஎம், இந்த இயக்கம் ஆரம்பித்து 75 ஆண்டுகளில் ஆட்சி செய்தது 30 ஆண்டுகள் தான். ஆனால் 45 ஆண்டுகள் தோல்விகளை சந்திருக்கிறது, துரோகத்தை சந்திச்சிருக்கிறது, எதிர்ப்புகளை சந்தித்திருக்கிறது. நம்ம கூடவே இருந்து கழுத்தறுத்தவனும் இருந்துக்கலாம். கிட்டத்தட்ட இந்த 75 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 55 கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து காணாமல் போயிருக்கிறது. இப்போ இருக்கிற கட்சி மிஞ்சி போனால் ஒரு 10 கட்சி இருக்கும், அவ்வளோதான். ஆக அப்படிப்பட்ட இயக்கம் ஆட்சிக்காகவோ அதிகாரத்திற்காகவோ உருவாக்கப்பட்ட இயக்கம் அல்ல என்பதை நீங்கள் பொதுமக்களாகிய நீங்கள் உணர வேண்டும் என்பதுதான். ஏன்னா ஆட்சியில் இருந்தால் திட்டங்களை வகுத்து உங்களுக்காக கொடுப்போம், ஆட்சியில் இல்லைன்னா உங்களுக்காக போராடுவோம். ஆட்சியில் இருந்தால் அரசாங்க பணத்தினால உங்களுக்கு செய்வோம், ஆட்சியில் இருந்தால் எங்களுடைய உழைப்பில் எங்களால் முடியுத உங்களுக்கு செய்வோம். இதுதான் என்னை பொறுத்த மட்டும் திமுகவினுடைய கோட்பாடு. ஆகவே உங்கள் அனைவருக்கும் மறக்காமல் நீங்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை என்றைக்கும் மறக்கக்கூடாது. மயிலாப்பூரை பற்றி பேசணும், ஆனால் எனக்கு தளபதியோட பிறந்த நாள் வருது. அப்போது மயிலாப்பூரில் என்னென்ன சாதனைகள் செய்திருக்கிறேன், என்ன செய்ய போகிறேன்றது இன்னும் நான் சொல்லுவேன். ஆகவே மணி ஆயிடுச்சு. உங்கள் அனைவருக்கும் எனது இனிய தமிழ் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.